ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மஷ்ரூம் பிரியாணி தான் செய்ய போகிறோம். மஷ்ரூம் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள்: மஷ்ரூம் 2 பேக்கெட் எடுத்து வச்சுருக்கேன். புதினா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம். நான் பெரிய வெங்காயம் போடாமல் சின்ன வெங்காயம் போடுறேன். தக்காளி மீடியம் சைஸ் ஒரு 5 பழம் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் கீறி விட்டு 7 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. அப்புறம் ஸ்பைசஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, லவங்கம், கல்பாசி, அன்னாசிப்பூ, ஏலக்காய், பிரியாணி இலை. அரிசி நான் இப்போ சொன்ன அளவு வந்து 1/2 கிலோ அரிசிக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு 20 நிமிஷம் ஊற போட்டுக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடி கனமான பாத்திரம் வச்சு சூடேறினதும் ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் சேர்த்துக்கிட்டா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இருந்தால் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்துக்கிட்டா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் டைம்லேருந்து நீங்களும் அதை கண்டிப்பாக யூஸ் பண்ணுவீங்க. இப்போ சூடாயிடுச்சு. இதில் நம்ம ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதில் கீறி வச்சுருக்க பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதில் புதினாவை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நான் முன்ன சொல்லலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை நீங்கள் அரைச்சி கூட ஊற்றிக்கலாம். நான் பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன் இன்றைக்கி. இதை நல்லா வதக்க விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதங்க விடுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சம். நல்லா தக்காளி வதங்கிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காளானை சேர்த்துக்கலாம்.
இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே வதங்க விடுங்க. காளான் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு கிளறு கிளறி விட்டு இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் தான் வைக்கிறேன். பாஸ்மதி அரிசி நான் ஊற வச்சுருக்கேன், அதனால் ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் மட்டும் வைக்கிறேன். அது 20 நிமிஷம் ஏற்கனவே ஊற வச்சுருக்கேன். தண்ணி அளந்து வச்சாச்சு. தண்ணி கொதி வந்ததும் அரிசி போட்டுக்கலாம். இதை மூடி வச்சு கொதி விடலாம். கலர் பவுடர் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, நான் சேர்த்தலை. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதில் நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. அரிசி போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டு மூடி வைக்கலாம். ஒரு கொதி வந்ததும் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். வேணுங்கிற அளவுக்கு உப்பு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. ஒரு 20 நிமிஷம் கழித்து தம் போட்டுடலாம். இப்போ அரிசி அரைப்பதான் ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம இப்போ தம் போட்டுடலாம். ஒரு தோசை கல் வச்சுருங்க. ஆவாத பழைய கல் வச்சுக்கோங்க. அது மேலே சாதத்தை வச்சு மேலே வெயிட் வச்சுக்கலாம். இப்போ வெயிட் வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சர்வ் பண்ணிடலாம். இதுக்கு நான் சைட் டிஷ்ஷாக சேனக்கிழங்கு வறுவல் செஞ்சுருக்கேன். இது காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இதோட ஷார்ட்ஸ் நான் போட்டிருக்கேன், என்னோடய சேனலில் போய் பாருங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.